இறந்த அப்புறம் ஒரு ஆன்மா என்னவாகும், எங்கே போகும் அப்படின்ட்டு நீங்கள் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? கருட புராணத்தின்படி முதலாக அது யமலோகத்துக்கு தான் போகுமா. யமலோகத்தை அடைஞ்ச பிறகு தான் அந்த ஆன்மாக்கு சொர்க்கமா நரகமா அப்படின்ற முடிவு அங்கே தான் எடுக்கப்படும். ஆனால் யமலோகத்தை உடனே அந்த ஆன்மா சென்றடைஞ்சிட முடியாது. யமலோகத்தை சென்றடைய அந்த ஆன்மாவுக்கு ஒரு வருட காலம் ஆகுமா. கருட புராணத்தின்படி யமலோகம் 86,000 காது வழி தூரத்தில் இருக்குதாம். ஒரு காது வழி தூரம் அப்படின்றது 7 கிலோமீட்டர். இவ்வளோ தூரத்தையும் அந்த ஆன்மா இரவு பகல் பார்க்காம நடந்தே கடந்து போய் தான் யமலோகத்தை அடைய முடியும். ஆனால் போகிற வழியில் அந்த ஆன்மா சந்தோஷமாக போகாதாம். போகிற வழியெல்லாம் யம தூதர்கள்ட்ட நல்லா அடி வாங்கிட்டு தன் வாழ்நாள் முழுக்க செஞ்ச தப்பெல்லாம் எண்ணி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டே போகுமா அந்த ஆன்மா. மேலும் அந்த ஆன்மா பசியாலேயும் தாகத்தாலேயும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு உடம்பு வலியோட கஷ்டத்தில் நடந்து போகுமா. இப்படி தான் கருட புராணத்தில் எழுதப்பட்டிருக்காம்.